வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் சொராயாசிஸுக்கு பிறகு ஏற்படும் கருப்பு புள்ளிகளை எப்படி குறைக்கலாம் அல்லது முற்றிலும் தெளிவான தோலை எப்படி பெறலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலில் சொராயாசிஸ் என்பது ஒரு தானாகவே ஏற்படும் நோய் குறைபாடு. இப்போது இதற்கு பிறகு மீதமிருக்கும் கருப்பு புள்ளிகளை எப்படி சிகிச்சை செய்யலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலில் நாம் சில வீட்டு வைத்திய முறைகள் பற்றி பேசலாம். இதில் மிக முக்கியமாக நீங்கள் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். ஏனெனில் தேங்காய் எண்ணெயில் பல வகையான பண்புகள் உள்ளன. அவை கருப்பு புள்ளிகளை ஒளிரச் செய்ய மிகவும் உதவியாக இருக்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் மஞ்சள் மற்றும் கடுகு எண்ணெய் கலந்த பேஸ்டையும் பயன்படுத்தலாம். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சளும் சிறிது கடுகு எண்ணெயும் சேர்க்க வேண்டும். இரண்டையும் பேஸ்டாக செய்து உங்கள் புள்ளிகளுக்கு 10 முதல் 15 நிமிடங்கள் வரை தடவ வேண்டும். அதற்கு பிறகு அதை கழுவி அந்த புள்ளிகளை உலர விடுங்கள். இப்போது நாம் மூன்றாவது இயற்கை தீர்வை பற்றி பேச போகிறோம். அது நிம்ப இலைகளை பயன்படுத்துவது. நீங்கள் நிம்ப இலைகளை பேஸ்டாக செய்து இந்த புள்ளிகளில் தடவலாம். இதனால் உங்கள் புள்ளிகளின் பிளவுகள், தோல் உரிதல், வெட்டிகள் இருந்தால் அதற்கும் நிவாரணம் கிடைக்கும். ஏனெனில் இதில் கிருமி நாசினி, அழற்சி குறைக்கும் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது உங்கள் தோலில் மேலும் தொற்று ஏற்படாமல் தடுக்கும். மேலும் உங்கள் கருப்பு தழும்புகளையும் இது மெதுவாக ஒளிரச் செய்ய தொடங்கும். இப்போது நாம நம்முடைய நான்காவது தீர்வை பற்றி பேச போகிறோம். அது aloe vera gel. Aloe vera gel நம் தோலில் மிகவும் குளிர்ச்சியான தாக்கத்தை வழங்கும். அதனால் இது மீண்டும் நம் கருப்பு தழும்புகளை ஒளிரச் செய்ய உதவும். இப்போது நாம் பேச போகிறோம் நம்முடைய உணவில் என்ன எடுத்துக்கொள்ளலாம் என்பதை குறித்து. அதனால் சோரியாசிஸுக்கு பிறகு ஏற்பட்டுள்ள கருப்பு தழும்புகள் விரைவில் சரியாகும். அதில் முதலில் குறிப்பிட வேண்டியது தேங்காய் நீர். தேங்காய் நீர் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் அதில் போதுமான அளவு எலக்ட்ரோலைட்கள் மற்றும் நீர் உள்ளடக்கம் உள்ளது. இது நம் தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும், தழும்புகளை குணப்படுத்தவும் தோலை ஒளிரச் செய்யவும் மிகவும் உதவியாக இருக்கும். அதற்கு பிறகு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ள பொருட்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ள பழங்களை, பேரிஸ், ஆப்பிள் போன்றவற்றை சாப்பிடுங்கள். அதற்கு பிறகு உங்கள் உணவில் போதுமான அளவு மஞ்சள் சேர்க்கவும். ஏனெனில் இதில் கர்க்யூமின் உள்ளது. இது ஒரு ஆன்டி இன்ஃபிளமேட்டரி முகவரியாகும். இதில் சொராயாசிஸின் பிளாஸ்களை குணப்படுத்தும். மேலும் சொராயாசிஸுக்கு பிறகு இருக்கும் கருப்பு தோலை ஒளிரச் செய்யவும் மிகவும் உதவியாக இருக்கும். என் பல வெற்றிகரமாக சிகிச்சை பெற்ற நோயாளிகளின் வீடியோக்களை நீங்கள் ஐ பட்டனில் கிளிக் செய்து பார்க்கலாம். மேலும் உங்களுக்கும் சொராயாசிஸ் போன்ற நோய்களுக்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உதவிக்கு மிகவும் நன்றி.